ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் தான். பொதுவாக எல்லா மக்களாலையும் எல்லா கிரக பெயர்ச்சிகளையும் எதிர்நோக்கி வந்து காத்துட்ருக்க முடியாது. ஆனால் குரு பெயர்ச்சியை மட்டும் எல்லாருமே வந்து எதிர்நோக்கி வந்து காத்துட்ருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுபத்துவமான ஒரு கிரகம், ஒரு நல்ல கிரகம், நல்ல பலன்களை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு இவர் மேலே எல்லாருக்குமே அதீத நம்பிக்கையானது இருக்குது. ஸோ அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சியானது ஏற்பட இருக்குங்க. இந்த குருவினுடைய பெயர்ச்சியானது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின் சாஸ்திரத்தின்படி பார்க்கையில் ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குங்க. அதில் குறிப்பாக குரு பகவான் அப்படின்றவரை தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவான் பணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். தனம் பணம் ஒருவருக்கு நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு அவங்க வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் குரு இது ரெண்டுமே வந்து நல்ல நிலையில் வந்து இருக்கணும். அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனை காட்டிலும் குரு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுகபோகத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். சுக்கிரனுடைய பணம் எப்படி இருக்கும்னா கையில் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆனால் குருவினுடைய பணம் எப்படி இருக்கும் தெரியுமா? குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்குற மாதிரி இருப்பார். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்குமே பயிற்சியாகக்கூடிய கால இடைவெளிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, வித்தியாசப்பட்டு இருக்குது. அதில் ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடியவர் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. ஸோ கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியாகி இருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறமா இரவு பதினோரு மணி அளவில் பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சியாகிறாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா அதிசார வேகத்தோடையும் ஒரு சில காலங்கள் வந்து இருக்க போகிறார். அதாவது ஆறு மாதத்துக்கு வந்து குருவினுடைய பயிற்சி இப்படி இருக்கும் பொழுது இனிமே அதிக அளவு வந்து முன்னோக்கி வந்து வேகமாக வந்து நகர போகிறாரு. கடகராசிக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து இருக்க போகிறாரு. சும்மா ஒரு ரெண்டு மாதம் தாங்க இருக்க போகிறாரு. திரும்ப வந்து மிதுனத்துக்கே வந்துடுவார். ஸோ இருந்தாலும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன்களை தான் கொடுக்க போகுது. பொதுவாக குரு பகவான் நன்மைகளுடைய அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு அதிக அளவு பலங்களை வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால தான் குருவினுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. குரு பார்வை கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். குரு பகவானுடைய தாக்கமும் கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த வகையில் இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்குது, மேலும் என்ன விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படின்றத எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா படாத பாட்டை தங்களுடைய வாழ்க்கையில் வந்து அனுபவித்தவர்களாக இருப்பாங்கங்க. ஏன்னா கடந்த ஒரு சில வருடங்களாகவே ஏழரை சனியினுடைய காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு உங்களுக்கு ஏழாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைய ஆர்வத்தை வந்து கொடுக்க போகிறாரு. சேமிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை அதிக அளவில் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. கண்டிப்பாக பிறரோடு சேர்ந்து ஏதாவது ஒரு காரியம் வந்து செய்யலாமா அப்படின்ற எண்ணங்கள் கூட தோன்றும். ஒருவேளை உங்களுக்கு அப்படியெல்லாம் தோன்றுது அப்படின்னா யாருக்கிட்ட செய்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக சிந்தித்து வந்து செயல்படணும். இல்லைன்னா உங்களுக்கு அதுவே வந்து தவறாக போய் முடிஞ்சிடும். ஒருவேளை திருமணம் ஆகாத இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் திருமண யோகம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு குருவினுடைய யோக அமைப்பு உங்களுக்கு திருமண பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பயணங்கள் ஆனது உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயணங்கள் அனைத்துமே வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய வழக்குகள் உங்களுக்கு வந்து சாதகமாகவே வந்து முடிவடையும். ஸோ அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையுமே இந்த டைமில் நீங்கள் பட தேவையில்ல. அதே போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அது நடக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு வெளியில் வந்து சொல்லாதீங்க, தவிர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஒருவேளை நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த செயல்பாடுகளுடைய தடைக்கு இதுவே வந்து காரணமாக இருக்கும். எப்போதுமே எந்த ஒரு விஷயமுமே நடந்து முடிஞ்ச அப்புறமா வந்து சொல்லுங்கள். ஸோ அதுதான் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. இந்த டைமில் நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயமானது ஏற்படலாம். நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவியாகவும் இருப்பாங்க. அர்த்தாஷ்டம சனி வேறு இருக்கிறதுனால அனுபவத்தையும் சங்கடத்தையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தாங்க ஆகணும். அதனால் அந்த விஷயத்துலலாம் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருந்துக்கணும். பணம் கொடுக்கும் பொழுதோ வாங்கும் பொழுதோ யாருக்கிட்டேயுமே வந்து கையெழுத்து இல்லாமலோ அல்லது எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லாமல் கொடுக்காதீங்க. அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. செல்ஃபோனில் பேசுகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் கவனமாக தாங்க பேசணும். யார்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து பேசுங்க. இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் தொடர்ந்து விநாயகரை வழிபாடுகள் செய்யுங்க. விநாயகர் பெருமான் இந்த டைமில் வழிபாடுகள் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ தவறாமல் வந்து வழிபாடு செய்யுங்க. மேலும் ஏழாம் இடத்துக்கு குரு வேற வரதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக தாங்க இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. கடந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தை ஒரு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த ஆண்டுகளில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் இப்போ வந்து மீட்டெடுப்பீங்க. கண்டிப்பாக அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இழந்ததை அஞ்சாறு ஆண்டுகளாக அனுபவித்த கஷ்டங்களை இந்த ஒரே ஆண்டில் எல்லாமே உங்களால் கிளியர் பண்ண முடியுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து அமையும். ஸோ எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக வந்து செய்யலாம். இது வரைக்குமே முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த கூட இந்த டைமில் உங்களால் கண்டிப்பாக வந்து செய்து முடிக்க முடியுங்க. ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வீட்டையே இப்போ வந்து பார்க்குறாரு. அதாவது மூன்றாவது இடத்துல குருவினுடைய பார்வையும் ராகுவும் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணக்கார யோகத்தை நிச்சயமாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
பொருளாதார ரீதியாக சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அபரிவிதமாக வந்து உயர ஆரம்பிக்குங்க. எது எல்லாம் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த டைமில் சொந்த நட்சத்திரத்தில் இருந்து சொந்த வீட்டை குரு வந்து பார்க்குறாருங்க. இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு மங்கள யோகமானது ஏற்பட போகுது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, விவசாயம் செழிப்பாக இருக்கிறது, கால்நடைகளால் அபரிவிதமான லாபங்கள் பார்க்கறது, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் இப்போ நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புகளோட ரொம்ப வந்து பிரகாசமாக வந்து மாறப்போகுது. மேலும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்களே உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வராரு. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சண்டால யோகம் ஏற்பட போகுது. மேலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியும் வேற இருக்குது. மேலும் பார்க்கையில் ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அதாவது கஷ்டப்பட்டு அதுலேருந்து வெற்றிகள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வெற்றி இருக்குங்க. அந்த வெற்றிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கஷ்டங்களையோ தோல்விகளையோ நீங்கள் வந்து கொஞ்சம் சந்தித்து தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் உங்களால் முழுமையான வெற்றிக்குடைய சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க முடியும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிரச்சனைகளாக தான் இந்த டைமில் இருக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயரை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். எதிரிகளுடைய எதிர்ப்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு தாயாருடைய உடல்நிலையில் அதீத கவனம் இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருக்குது. அதனால் எடுக்கக்கூடிய காரியங்கள் அன்றைக்கு அன்றே வந்து செய்து முடிச்சிடணும். எதையுமே வந்து நீங்கள் தள்ளி போடவே கூடாது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பொறுமை, எளிமை, கடமை இது மூணுமே வந்து நீங்கள் கடைப்பிடிக்கணும். அப்போ தான் உங்களால் எல்லா விஷயத்தையுமே வந்து செய்து முடிக்க முடியும். இதை செஞ்சீங்கனாலே போதுங்க, குரு பகவானுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிநாதன் தான். ஸோ ராசிநாதனுக்கு நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்களோ அதெல்லாம் செய்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். பிரசித்தி பெற்ற சிவாலயங்களுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் போகிறீங்க, அங்கே ஏதாவது தொன்று ஆற்ற சொல்கிறாங்க அப்படின்னா அதை தவறாமல் வந்து செய்து கொடுங்க. கோவிலுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு பணி செய்கிற மாதிரி இருக்கும், அதை செஞ்சீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். மேலும் குரு பகவானுக்கு உரிய மந்திரங்கள் உங்களுக்கு எதுவும் தெரியும்னா அதை மறக்காமல் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். காதல் வாழ்க்கை எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. காலம் தாழ்த்தாமல் திருமணம் செய்துக்கிறதுக்கு பாருங்கள். உத்தியோகத்திலையும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே போல் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குன்னா இந்த டைமில் முயற்சி செய்யுங்க, அதெல்லாம் வந்து கட்டாயமாக நடக்கும். கலைஞர்களுக்கும் உழைப்புக்கான ஊதியம், அங்கீகாரம், கௌரவம் எல்லாமே வந்து கிடைக்குங்க. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கீங்க அப்படின்னா நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கெடுதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். காதல் வயப்படுறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் போய் திருமணம் செய்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் கூட உருவாகும். அதனால் பெற்றோர்களே உங்களுடைய குழந்தைகள் மீது அதீத கவனத்தோடு வந்து இருங்க.
மேலும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்களால் இயன்ற விஷயங்களை செய்யுங்க. அதுவும் வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்துட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்குங்க. கட்டாயமாக செய்யுங்க. குரு பகவானோடு சேர்ந்து பைரவருக்கும் நீங்கள் விளக்கு போட்டுட்டு வாங்க. இதனால் தேவையில்லாத உறவுகளானது வந்து சேருவதை வந்து கட்டாயமாக வந்து தடுக்கவும் முடியும். ஸோ இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.